ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப டே ஸ்பெஷலான டே. அந்தாலியாவில் வந்து நல்ல வெதர். இன்றைக்கி வந்து பமக்குலேன்னு ஒரு இடம் இருக்குது. Pamukkale தெரியல, அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். அது உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸ். கெப்படோக்கியா மாதிரி அதுவுமே வந்து ஒரு யூனிக்கான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஃப்ளோர்ஸ் இருக்குது பாருங்கள். இது அந்த ஃபுல் பிளாட்ஃபார்ம் அந்த உட்கார்றதுக்கு இந்த இடம் மட்டும் 2 ஃப்ளோர் வந்துருக்கு. இப்போ ஃபுல்லாக இது எல்லாமே டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. இந்த பீஸ் மட்டும்தான் அங்கே இருக்குது. Not feel real. இந்த இடம் வந்து கரெக்டாக அந்தாலியாலேருந்து ஒரு 4 மணி நேரம் வந்து நீங்கள் காரில் travel பண்ணணும். நீங்கள் டே ட்ரிப்பில் புக் பண்ணிங்கன்னா காலையில் 4 மணிக்கு உங்கள் ஹோட்டல் லொக்கேஷன் பொறுத்து 4லேருந்து 4:30 வரைக்கும் பிக்கப் பண்ணி இங்கே வர்றதுக்கே 9 மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா 4 மணி நேரம் travel, ஒரு மணி நேரம் வந்து அங்கங்கே நிப்பாட்டுவாங்க. ஏன்னா ஒரே டைம் ஒரே ஸ்ட்ரெச்சில் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் போகணுன்னா உங்களுக்கு கஷ்டன்றதுனால அங்கங்கே கொஞ்சம் ஸ்டே பண்ணி தான் வராங்க. அதனால வந்து ஒரு 5 மணி நேரம் 9 மணிக்கு தான் இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் Hierapolis அதெல்லாம் சுற்றி இந்த ஏன்ஷியன்ட் பிளேஸ்லாம் பார்த்தோம்ல, தேட்டர் அது இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வாக் பண்ணி கீழே வந்தால் கிளியோபாட்ரா பூல். கிளியோபாட்ரா பூல் வந்து அங்கே இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க ரெனோவேஷனுக்காக. அது தாண்டி
It is mined in Pamukkale. Onyx is formed by terminal hot springs. Onyx is a useful stone and heals our body and give you positive energy depending on the color and mineral of the stone. For example, different different color, different different benefits. Green onyx, copper mineral, blood pressure, kidney stone, heart problems. How to use this card? Pour water into a glass, wait 20 minutes and drink. After 2 days, 3 days, you will see benefit. Dark brown, iron mineral, blood circulation, stomach and diabetic problems. White onyx, calcium minerals, joints, bones, rheumatism.
Okay, so we are in the territory. Time is 9:45. Count over. 10:45, 11:45, 12:45, we will be there. 3 hours later. Just people need.
இப்போ நான் இருக்கிறது தான் Hierapolis என்ற இடம். இங்கே இது வந்து ஏன்ஷியன்ட் ரோமன் காலத்தில் இருந்து க்ரீக் பீரியட்லேயும் கட்டப்பட்ட ஒரு பெரிய கட்டடம். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது தியேட்டர். கொலோசியமில் இருக்கிற மாதிரி பெருசு இல்லை, சின்னது தான். கிட்டத்தட்ட 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த இடம் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது ஆல்ரெடி ஹீரோபோலிஸ்ன்ற ஒரு நகரமாக இருந்திருக்கு. இங்கே பெரிய நகரம். கிட்டத்தட்ட 2 தடவை எர்த்குவேக் வந்து இந்த நகரமே ஃபுல்லாக அழிஞ்சிருக்கு. அங்கே இருக்கிறது நார்த் கேட், இந்த சைடு இருக்கிறது சவுத் கேட். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த தேட்டர் இருக்குது. இந்த பிளாட்ஃபார்ம்ஸ், உட்கார பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே வந்து கிரீக்ஸ் தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. அந்த தேட்டர் இருக்கிற இடம் மட்டும் ரூம் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த தேட்டர் வந்து ஒரு 30% தான் பேலன்ஸ் இருக்குது. மீதி 70% டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. சிட்டியெல்லாம் ஃபுல்லாகவே டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. இப்போ தான் எவாக்குவேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை ரீபில்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க போல். அங்கே இருக்கிறது வந்து அப்போலோ டெம்பிள், இங்கே இருக்கிறது அப்போலோ ஸ்டாச்சு. அது டெம்பிள்டா, ஹேடிஸோட டெம்பிள். இதுதான் அப்போலோ. அவருக்கு டெம்பிள் இல்லையா?
அப்புறம் மலைக்கு மேலேயும் சர்ச் கட்டியிருக்காங்க லேட்டர் பீரியடில். இங்கே வந்து நிறைய காலகட்டமாக ரோமன்ஸும் க்ரீக்கும் நிறைய ஆண்டிருக்காங்க. அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் துருக்கி ஃபுல்லாகவே மோஸ்ட் ஆஃப் the place வந்து ஏன்ஷியன்ட் அந்த ரோமன் அப்புறம் க்ரீக் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் ஜாஸ்தி இருக்குது. 2-3 பெரிய எர்த்குவேக் வந்திருக்கு 1680ல், அப்புறம் 1750ல். அந்த மாதிரி 2 பெரிய எர்த்குவேக் வந்ததுனால நிறைய அந்த ஏன்ஷியன்ட் பிளேசஸ் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகிட்டு இருக்குது. நம்ம இருக்கிற இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேர் இருக்கிற ஒரு பெரிய ஏன்ஷியன்ட் சிட்டி இருந்திருக்கு. அவ்வளோ மக்கள் இருந்திருக்காங்க. அவங்களுக்காக இந்த தேட்டர் பில்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த தேட்டரு. இதோட ஃபுல் ஸ்ட்ரக்சரே இல்லை, இது 50% 30% தான் இருக்குது. எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகிட்டுருக்கு. ஆனாலுமே செம்மையாக இருக்குது இந்த இடம். ஒரு மாதிரி அந்த ஏன்ஷியன்ட் வைப் இருக்குது பார்க்கும்போது. க்ரீக்ஸ் ரோமன்ஸ்லாம் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்கள். இங்கே entertainment டுக்காக இந்த 12,000 பேர் கெப்பாசிட்டி, 12,000 பேர் இங்கே இருக்காங்க. அவங்கள ஒரு 10,000 பேராவது உட்காந்து பார்க்குற அளவுக்கு கெப்பாசிட்டி, பர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டேஜு எல்லாமே. இது கட்டின விதமே நல்லா அந்த அங்கேருந்து பேசுனாங்கன்னா, அங்கே பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா இங்கே வரைக்கும் கேட்குற மாதிரி தான் அந்த தேட்டர் பில்ட் பண்ணியிருக்காங்க. அந்த எக்கோ அந்த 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 இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே அந்த ஆடிட்டோரியம் ஃபுல்லாகவே வேறு மாதிரி. இது ஒன்லி தேட்டர் தானா? கொலோசியம் மாதிரி ஆம்பி தேட்டர் இல்லையா? இங்கே இருக்கிற இடம் பாருங்கள், நிறைய ஏன்ஷியன்ட்டு அந்த அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் சிட்டியில் இருந்த பிளேசஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே இப்போ தான் தோண்டி தோண்டி போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து நெக்ரோபோலிஸ்ன்னு சொல்லி இவங்களோட அந்த அந்த இறந்தவங்களை வந்து அடக்கம் பண்ணுற சமாதி மாதிரி ஒரு இடம் இருக்குது. இதுக்கு மேலே கீழே இறங்கி போக முடியாது போல், அது ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாங்க. 1980ல் தான் வந்து இந்த இடத்த யுனெஸ்கோ டெரிட்டரியாக வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 இயர்ஸ் முன்னாடி. அதுக்கப்புறம் இது பாதுகாக்கப்பட்ட இடமா வந்து யுனெஸ்கோ டெரிட்டரியில் வந்து வந்துருச்சு. அதனால தான் நிறைய ஃபண்ட் பண்ணி மேக்ஸிமம் பிளேசஸ்லாம் வந்து இங்கே அந்த இது பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆர்காலஜிக்கல் சைட்டாக வச்சு நிறைய பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிறவர் சொல்கிறாரு, அவங்க வேலையே செய்ய மாட்றாங்களா, 3 வருஷமாக வந்து சும்மா வந்து வந்து நோண்டி போட்டு போயிடுறாங்களே தவிர ஒன்றுமே ரீஸ்டோர் பண்ண மாதிரி தெரியலையா. ரீஸ்டோர் பண்ணால் இன்னும் நிறைய டூரிஸ்ட் வந்து வருவாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு. அங்கே இருக்கிற அப்போலோ டெம்பிள் தான் 3 வருஷமாக செஞ்சிட்ருக்காங்களாம், ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே இருக்கிற இடம் அந்த தேட்டர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஸ்டேஜ் சூப்பராக இருக்குது. இப்போ பார்க்குறீங்கள இந்த ஸ்டேஜ் வந்து கிட்டத்தட்ட இப்படி 2 ஃப்ளோர் இருக்குமா. இது வந்து ரோமன் ஆர்கிடெக்சரில் தான் அப்படி கட்டுவாங்களாம். க்ரீக் ஆர்கிடெக்சராக இருந்துச்சுன்னா சிங்கிள் ஃப்ளோர் மட்டும்தான் கட்டுவாங்க. இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஃப்ளோர்ஸ் இருக்குது பாருங்கள்.
இது அந்த ஃபுல் பிளாட்ஃபார்ம் அந்த உட்கார்றதுக்கு இந்த இடம் மட்டும் 2 ஃப்ளோர் வந்துருக்கு. இப்போ ஃபுல்லாக இது எல்லாமே டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. இந்த பீஸ் மட்டும்தான் அங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 2 ஃப்ளோர் இருக்குது. இப்போ நம்ம கிட்டத்தட்ட எல்லாமே 2000-3000 வருஷம் பழமையான ஆர்கிடெக்ட். க்ரீக்ஸ் அவ்வளோ வந்து விளையாடுகிறாங்க இந்த இடத்துல. சென்னை.
சென்னை. ஓ, நான் சென்னை.
நீங்கள் சென்னை பாருங்க, இந்த காலத்தில் அரைக்கிறதுக்கு பயன் பண்ண மிஷின்லாம் வச்சுக்கிறாங்க. அந்த காலத்துலேயும் எல்லாமே வச்சுருந்துருக்குறாங்க விதவிதமாக.
இப்போ நீங்கள் இருக்கிற ஃபுல்லாக வெளியில் அவுட்டோர் தான் வருமா? உங்களோடது வராது? உங்கள் பேர்?
நான் வரும் எடுப்பேன். நான் என் ஃப்ரெண்டு ரெண்டுமே மாற்றி மாற்றி தான் எடுப்பேன்.
நான் ஃப்ரெண்ட்லேயே. ஓகே.
ஒரே நிமிஷம்.
ஒரு கோயம்புத்தூர்காரர் குமார்னு ஒருத்தர் போட்டிருந்த ஒரு வீடியோலாம் அந்த ஏரியாவுக்கு டர்க்கிக்கலாம் அவரோட சேனல்.
ம் ஆ லேக் ஸோ அமேசிங். தண்ணி வாவ், சூடாக இருக்குது தண்ணி, நல்ல சூடாக இருக்குது, குளிக்கலாம் போல இருக்குது. இது ஃபுல்லாக சுண்ணாம்பு தான், நல்ல சூடாக இருக்குது. முட்டிக்கால் அளவுக்கு தண்ணி. Pamukkale லேக் இது எல்லாமே கால்சியம் கார்பனேட், அதாவது சுண்ணாம்பு. அதனால தான் அது ரொம்ப ஹீட்டாக இருக்குது. யா, இந்த இடம் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. அதாவது தண்ணி இல்லாத இடம் சில்லுன்னு இருக்குது. தண்ணி ஓடுற இடம் வந்து ரொம்ப சூடாக இருக்குது. இங்கே இவங்க தண்ணி ஃப்ளோ பண்ண விட்டுட்டே இருக்காங்க இங்கே, அது ஒரு நல்ல விஷயம்.
பயங்கர அமேசிங்காக இருக்குது இந்த இடம். அடாடாடா, என்ன இடம், என்ன இடம், செம்மையாக இருக்கு உண்மையா. இதெல்லாமே பல இங்கே இருக்க தண்ணி சில்லுன்னு இருக்கு. என்னை ஏமாத்திட்டாங்க. அங்க இருக்க தண்ணி தாங்க சூடா இருக்கு, இங்க இருக்க தண்ணி சில்லுன்னு இருக்கு. ஐயோ, இங்க what a view. Pamukkale lake, Pamukkale. என் கால்லாம் விரைச்சி போச்சு. இந்த இடம் சூடா இல்லை தண்ணி. இது நல்லா ஸ்பாஞ்சி ஸ்ட்ரக்சராக ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது இந்த இடம். Not feel real. இந்த இடம் வந்து கரெக்டாக அந்தாலியாலேருந்து ஒரு 4 மணி நேரம் வந்து நீங்கள் காரில் travel பண்ணணும். நீங்கள் டே ட்ரிப்பில் புக் பண்ணிங்கன்னா காலையில் 4 மணிக்கு உங்கள் ஹோட்டல் லொக்கேஷன் பொறுத்து 4லேருந்து 4:30 வரைக்கும் பிக்கப் பண்ணி இங்கே வர்றதுக்கே 9 மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா 4 மணி நேரம் travel, ஒரு மணி நேரம் வந்து அங்கங்கே நிப்பாட்டுவாங்க. ஏன்னா ஒரே டைம் ஒரே ஸ்ட்ரெச்சில் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஒன்றா உங்களுக்கு கஷ்டன்றதுனால அங்கங்கே கொஞ்சம் ஸ்டே பண்ணி தான் வராங்க. அதனால வந்து ஒரு 5 மணி நேரம் 9 மணிக்கு தான் இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் Hierapolis அதெல்லாம் சுற்றி இந்த ஏன்ஷியன்ட் பிளேஸ்லாம் பார்த்தோம்ல, தேட்டர் அது இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வாக் பண்ணி கீழே வந்தால் கிளியோபாட்ரா பூல். கிளியோபாட்ரா பூல் வந்து அங்கே இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க ரெனோவேஷனுக்காக. அது தாண்டி கீழே வந்தால் இந்த பிளேஸ் இருக்குது. இங்கே வந்து கோல்டுனா ரொம்ப கோல்டாக இருக்குது இந்த தண்ணி, காலே வைக்க முடியல. ஏன்னா இந்த சுண்ணாம்போட தன்மையே தான் கோல்டை வந்து ரொம்ப கோல்டாக வச்சுக்குது, ஹாட்டை வந்து ரொம்ப ஹாட்டாக வச்சுக்குது. இங்கே லொக்கேஷன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்குது சீரியஸாகவே. ஆனால் சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஒர்த்து இந்த மாதிரி இடம் வந்து பார்க்குறது. அகைன் இப்போ 12:45 வரைக்கும் இங்கே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் லஞ்ச் சாப்பிட்டு இங்கேருந்து ரூமுக்கு போகிறது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த இடத்தோட பேர் வந்து டெனிசிலி. டெனிசிலின்ற இடத்துல தான் இந்த Pamukkale, Hierapolis இது எல்லாமே இருக்குது. ஸோ அந்தாலியா வந்து ஸ்டே பண்ணிங்கன்னா ஒரு கம்ப்ளீட் டே வந்து இந்த ட்ரிப்புக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து அங்கே இருக்கிற டூர் ஏஜென்ட் கிட்டலாம் புக் பண்ணாமல் ஆன்லைன்லேயே புக் பண்ணிடுங்க. ஆன்லைனில் புக் பண்ணிங்கன்னா ஒரு 50 ரூபா வரும், $50, சாரி 50 US dollar வரும். அது இல்லாமல் டிக்கெட் வந்து இங்கே $30 30 யூரோ காஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் ஆல்மோஸ்ட் 80 வரும். நீங்கள் சம்டைம்ஸ் ஹோட்டலில் இல்லை வேறு செப்பரேட் ப்ரைவேட்டாக நீங்கள் புக் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ரொம்ப சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ எப்படி சொல்கிறது, ஒரு $120 120 யூரோன்னு வாங்க, வழக்கம் போல் ஸ்கேம் பண்ணுறாங்க. அதனால் உஷாராக இருங்க. So be careful. எப்படி இருக்குது என்னோடய லொக்கேஷன்? நல்லா இருக்கா? கொஞ்சம் கஷ்டம்தான், செம்மையாக இருக்கு.
உண்மையிலே இந்த இடம் ரொம்ப சரியலாக இருக்குது பார்க்கவே. வந்து நேச்சுரலாக உருவான இடம், ஆர்டிஃபிஷியல் இல்லை, நேச்சுரலாகவே உருவான இடம்ன்றதுனால இந்த மாதிரி நேச்சுரலாக பயங்கர பியூட்டியாக அழகாக வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக இருக்குது. நிறைய இடத்துல தண்ணி இல்லை, தண்ணி இருந்துச்சுன்னா இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணி கலருமே இந்த ஒயிட்டு, இந்த தண்ணி செம்ம இந்த மாதிரி கலர் கிளியராக இருக்குது. இங்கே ஷூஸ் அலௌடு இல்லை, அதனால தான் ரொம்ப குத்துது கால் சில இடத்துல. இந்த ஸ்ட்ரக்சர் பாருங்க, பயங்கரமாக குத்துது இதெல்லாம். இது கிட்டத்தட்ட வெட்டுது, பிளேடு மாதிரி இருக்கு. ஏ ஸ்பாஞ்சியை போய் பார்க்க, ஸ்பாஞ்சியாக இருக்குது. அம்மா கால்லாம் நோவுது. எப்படி இருக்கு இந்த இடம் சொல்லவே முடியாது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது, பார்க்க தான் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு, ஆனால் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கு. சொரங்க மாதிரி ரொம்ப ஹார்ட் ராக் மாதிரி இருக்குது. ஏ தெரியுதா? இங்கே மட்டும்தான் சுடு தண்ணி. நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா சில வேளை சம்மரில் பயங்கரமாக இருக்கும். சீரியஸு பயங்கரமாக இருக்கும் சம்மரில். இது வந்து ஹார்ட் கோர் வின்டர் இது, அதனால இந்த லட்சணத்தில் இருக்குது. ஆனால் சம்மர்லாம் இந்த இடம் வந்து ரியலி பயங்கர ஆசமாக இருக்கும். இங்கே ராக்ஸ், இங்கே இருக்கிற லொக்கேஷன் சான்ஸே இல்லை. இது பண்ணியிருக்காங்க. கிளியோபாட்ரா வந்து ரொம்ப அழகாக இருந்ததுக்கு காரணம் வந்து அவங்க அந்த பூலில் வந்து இந்த தண்ணியை விட்டு குளிச்சது தான். அந்த ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, அதுக்கு ரீசன் வந்து இந்த தண்ணி தான். அதுக்கப்புறம் இந்த மினரல்ஸில் இருக்கிற அந்த அந்த இதுதான் வந்து கிளியோபாட்ரா ரொம்ப அழகாக வச்சுருந்துச்சு. அவங்களுக்கு எந்த நோயும் இல்லை, ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால தான் ஆல்மோஸ்ட் ரோம், இங்கே சுற்றி இருக்கிற யூரோப்பா, அங்கே இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் travel பண்ணி இங்கே வந்திருக்காங்க இந்த Pamukkale லேக்கில் குளிக்கிறதுக்கு. ஏன்னா இந்த தண்ணி வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது, இதில் குளித்தா வந்து நோயெல்லாம் போயிடும்ன்றதுனால இங்கே வந்து இங்கேயே வந்து ஸ்டே பண்ணி இங்கேயே இருந்து அப்படிலாம் இருந்திருக்காங்க. அப்போ ஹீரோபோலிஸ் வில்லேஜ் வந்து அலைவாக இருக்கும்போது அப்போ நிறைய பேர் டூரிஸ்ட்லாம் வந்து இங்கே இருந்திருக்காங்க இந்த லேக்குக்காக. ஸோ இது வந்து ரொம்ப ஃபேமஸ் லேக். உண்மையிலே இந்த மினரல்ஸ் வந்து ஹீலிங் கெப்பாசிட்டி வந்து ஜாஸ்தி. ஸோ உண்மையிலே துருக்கியில் வந்து கெப்படோக்கியா இந்த பிளேஸ்லாம் வந்து சான்ஸே இல்லை, நேச்சுரலாக இப்படிலாமா இருக்குது அப்படி அப்படி எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த இடம்.
நீங்க வெரைட்டி எந்த ஒரு ஐட்டம் வாங்கிருக்கீங்களே பிரேஸ்லெட்லாம்?
ஆமாம்.
நல்லா கவனிக்கும். கடவுளே, இன்னைக்கு கொஞ்சம் கோல்டு இல்லை. நல்லா ஒரு டீ கடை இருக்குது. சூடாக ஒரு டீ குடிச்சா செம்மையாக இருக்குது. பேண்ட்டை மடிக்கிறத விட இறக்கி விடுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. மேலே அமேசிங் பிளேஸ், ஸோ அமேசிங். 5 மணி நேரம் travel பண்ணி வந்ததுக்கு நல்ல இடம். இங்கே நிறைய சினிமா ஷூட்டிங்லாம் வேறு எடுத்திருக்காங்க. தமிழ் பாட்டாச்சு இந்த நயன்தாரா வந்து ஆடுமே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அந்த சாங், அதுக்கப்புறம் என் அன்பே அந்த சாங்லாம் இங்கே தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அப்போ நிறைய தண்ணி இருந்திருக்கு. சம்மரில் தான் வந்து எடுத்துருக்காங்க. ஓகே, ஷூ போட்டாச்சு, ஜக்கெட்டும் போட்டால் டீ குடிக்கலாம். Turkish tea 1
Yeah. 72 lira.
75 72.
72.
Okay. இவங்க துர்க்கிஷ் டீ வந்து உண்மையிலேயே ரொம்ப ரெஃப்ரெஷிங், செம்ம அடிக்ட் ஆகுது. எங்கே போனாலும் டீ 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 குடிச்சுன்னே இருக்கிறேன் நான். இந்த வியட்நாம்லேயும் காஃபி குடிச்சு அப்படி தான் டெய்லி 4 காஃபி, இங்கே வந்து டெய்லி 10 டீ குடிக்கிறேன். எங்கே போனாலும் வேறு சும்மா வேறு கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல சாப்பாடு சாப்பிட்றதுலாம் ஃப்ரீ, இங்கே தான் காசு வாங்குறாங்க. இல்லைனா ஃப்ரீ தான், ஃப்ரீயாக டீ. இவங்க நல்லா ப்ரொமோட் பண்ணுறாங்க. 10 நாள் வந்தீங்கன்னா 10 நாள் உங்களை அடிக்ட் ஆக்கி எப்படியும் துர்க்கிஷ் டீ வீட்டுக்கு வாங்கிட்டு போகிற அளவுக்கு வச்சிடுறாங்க. நம்ம ஊரில் இப்படிலாம் பண்ண மாட்டானுங்க. ஐடியா இல்லாத பாய்ஸ். அது வின்டர் டைம்னால இன்னும் நல்லா இருக்கு குடிக்க. அந்த ஸ்மெல்லு சூடாக தொண்டைக்கு போது இன்னும் நல்லா இருக்குது. அப்பா, துருக்கியோட மோஸ்ட் ஃபேவரட்டான இடம் இது கப்படோக்கியா. ரெண்டுமே பார்த்துட்டேன்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சீரியஸாகவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. டீப் வின்டரு, அதுலேயும் கஷ்டப்பட்டு அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சு மேக்ஸிமம் பிளேஸ் பார்த்துட்டேன். அதே ரொம்ப ஹாப்பி. இங்கே ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் சம்மரில் வந்திருந்தால் இன்னும் நல்லா இருக்குமோ, ஏன்னா அவ்வளோ நல்லா இடம். இப்போ கொஞ்சம் குளிர்னால எங்கேயுமே போக முடியல. குளிரில் கால் வச்சாலே அப்படியே ரொம்ப ஃப்ரீஸ் ஆகுது கால்லாம். அதனால் பெருசாக வியூவாக இருக்குது. இந்த சாங் ஷூட்லாம் வந்து கிட்டத்தட்ட இங்கே தான் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இப்போ வின்டரில் தண்ணி இல்லாதனால இங்கே இப்படி தெரியுது, அங்கே மட்டும் வச்சுருக்காங்க. ஆனால் ஆக்சுவல் பிளேஸ் இதுதான் பாருங்கள். வாவ், இங்கே தான் ஆக்சுவலான வியூவே இருக்குது. நம்ம தான் அங்கே போயிட்டோம். ஆனால் இந்த தண்ணி சூடாக இல்லை, இன்னும் ஃப்ளோ இல்லாதனால இந்த தண்ணிலாம் சில்லுன்னு இருக்குது. ரோமன் கேத்தலிக் அந்த கிறிஸ்டியானிட்டி டெவலப் ஆனதுக்கப்புறம் இங்கே மலைக்கு மேலே சர்ச்லாம் கட்டியிருக்காங்க. அங்கேயுமே வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட அந்த பில்கிரிம்ஸ்க்காக இங்கே வருவாங்களாம். ஸோ அவங்க இப்போ அந்த கட்டடம்லாம் இந்த சர்ச்லாம் இடிஞ்சிருச்சு எர்த்குவேக்கில். ஆனால் அதுக்கப்புறமும் பல பேர் வந்து இங்கே வந்து அவங்களோட வேண்டுதல் அதெல்லாம் வந்து இங்கே இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க சாக்ரிஃபைஸும் கொடுப்பாங்களாம் அப்போலோ காட்க்கு, ஹேடிஸ்க்கு. அந்த மாதிரி வார் டைமில் இல்லை ஏதாவது நடக்கணும், மழை பெய்யணும், அந்த மாதிரி இருக்கும்போது புல் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்களாம் நம்ம ஊரில் பண்ணுற மாதிரி. அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த ஒரு ரிச் கல்ச்சர் இருக்குது.
கிரீக்ஸும் வந்து ஆர்கிடெக்சர்லாம்
அதுக்கப்புறம் வந்து பூந்து விளையாடிடுவாங்கப்பா. ஸ்ட்ரீட்லாமே பார்த்தீங்கன்னா மார்பிள்ஸ் தான். அப்போ அந்த காலத்தில் என்னென்னலாம் யோசிச்சு எப்படிலாம் பில்டிங் கட்டி அவங்க வேலையே முழு நேர வேலையே தான் இருந்திருக்கு போல். ஒரே ஒரு ஐஸ் காஃபி குடித்ததுக்கு நீ படாத பாடு பட்டுனுக்கிறேன். டெய்லி ஹாட்டாக டீ குடிச்சிருந்தேன். ரொம்ப நாளாக குடிக்கிறோமே, ஒரே ஒரு நாள் ஐஸ் காஃபி குடிக்கலான்னு குடித்தேன். அதுக்குள்ளே இருமல் வந்துச்சு, தாங்க முடியல. சிட்டியோட கொஞ்சம் பகுதி மிச்சம் இருக்குன்னா அது அங்கே தான். இங்கேருந்து பார்க்க தெரியுதா? இங்கே மியூசியம், சக்லிக் கோரேப்லிசி. இவங்க வந்து ஒரு டெமிகாட்னு நினைக்கிறேன். ஹெல்த் அஃபிஷியல், மேசாஸ்டெலி, ஃபினரி ஸ்டீல். இவங்க எல்லாமே ஒரு ஏஞ்சல்ஸ் மாதிரி. ஃபினரி ஸ்டீல் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்க அப்பயே. ரோமன் பீரியட் டாக்லான் லிக்கி வில்லேஜ். இவங்க Attis, Roman period second part 11th century AD, Hierapolis Agora. அந்த டைமில் ஆண்டு ஏதோ கிங்காக இருப்பாங்க. வாவ். இது இவங்க வந்து இப்படி தான் சமாதி வைக்கிறாங்க. அதாவது இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர். இது பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்கவுங்க காசு, அவங்க பணக்காரங்க இருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி சில்வர், கோல்டு, அந்த ஸ்டோன்ஸு அதெல்லாம் வச்சு அவங்கவுங்களோட பண வசதிக்கு ஏற்ற மாதிரி இப்படி தான் பண்ணுவாங்களாம். இதான் வந்து பாருங்கள், monumental tomb, Roman period, Claudius first century. அதாவது ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து சமாதி இப்படி தான் வச்சுருக்காங்க. இது காலப்போக்கில் வந்து இதெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து இவங்களோட ஹிஸ்ட்ரி படி செத்து போயிட்டாங்கன்னா வந்து உள்ளே வந்து கோல்டு, அவங்களுக்கு சொத்துலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ஆஃப்டர் லைஃப்க்கு கொண்டு போகிறதுக்காக அதுக்குள்ளே வச்சு புதைப்பாங்களாம். இந்த மாதிரி டோம் க்ரியேட் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அது வந்து ஃப்யூச்சரில் வந்து தெரிய வரும்போது நிறைய பேர் வந்து அதை உடச்சி அதை ஸ்டீல் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பாருங்கள் உடஞ்சிருக்கு. மேலே உடச்சி உள்ளே இறங்கி அந்த கோல்டு காயின்ஸ், அப்புறம் அவங்களோட வெல்த்து அதெல்லாம் உள்ளே வச்சு தான் வந்து அந்த டோம் க்ரியேட் பண்ண அதை உடச்சி எடுத்திருக்காங்க. நிறைய ஸ்டோன்ஸுமே எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டேமேஜாக தான் இருக்குது. இங்கே எல்லாம் தலையே இல்லை. இதெல்லாமே வந்து ஃபஸ்ட் செஞ்சுரி, கிட்டத்தட்ட 2000 வருஷம் ஓல்டு ஸ்டாச்சு. எங்கே Priestess of Isis, Roman period, second century. இவங்களும் கிட்டத்தட்ட 1800 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஸ்டாச்சு. இது இந்த டோம். இந்த டோம் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ஆர்கியாலஜிக்கல் சைட்லேருந்து எடுத்திருக்காங்க. இங்கே பயங்கரமான பணம். இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் பார்த்தோம், பில்டிங்கே அப்படி தான் இதெல்லாமே. ஸோ துருக்கி வந்து மோஸ்ட் டூரிஸ்ட்டுக்கான ஒரு பிளேஸ் தான். எல்லாருமே வந்து பார்க்கலாம் ஃபேமிலியோட. இந்த மாதிரி பிளேசஸ்லாம் கண்டிப்பாக பார்க்கணும். என்னால் முடிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸோ நான் போகிற இடத்துக்கும் உங்களையும் கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ உங்களால் முடிஞ்சது ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நிறைய ட்ரிப்ஸ் பிளான் பண்ணுவேன், அதையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இன்றைக்கி இந்த Pamukkale-லேருந்து நாங்கள் கிளம்புறோம். So until then bye. This is Thiru. Please support me. Thank you. Bye.